Hello guys, welcome back to our channel Dhina Ammu Lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நேற்று ரொம்பவே முடியல அம்முக்கு அந்த சர்ப்ரைஸ் வீடியோவில் உடம்பு சரியில்லாமல் ரொம்ப டயர்டாக இருந்தால் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு கடையிலலாம் சாப்பிடக்கூடாது, வீட்டில் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 பேர் சமைப்போம். ஒன்று நான், இன்னொன்று அம்மா, இன்னொன்று அம்மு. 3 பேருமே சமைப்போம். அம்மா வந்து அவளுக்கு தெரிஞ்சதை சமைச்சு கொடுப்பா. அம்மா வந்து வீட்டில் ஈவினிங்க்கு மேலே தான் சமைப்பாங்க. ஏன்னா அவங்க மார்னிங் நேரமாக வேலைக்கு போயிடுவாங்க. ஒரு வேளை வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா மார்னிங் அவங்க சமைச்சிருவாங்க. நேற்று அவங்க தான் சமைச்சாங்க. நான் வந்துட்டு டெய்லி வந்து மார்னிங் சமைச்சிருவேன். அப்படி ஒரு வேளை நான் எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு, எனக்கு ஏதாச்சும் வேலை இருந்துச்சு அப்படின்னா அம்மா சமைச்சிருவா. இன்றைக்கி அவனால் சுத்தமாக முடியல, அதனால் இன்றைக்கி நான் தான் சமைக்க போகிறேன். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் வீடியோவில் பாருங்கள். அதுக்காக தான் நேரமாக எந்திரிச்சிட்டேன். நேரமானா ரொம்ப நேரமாக இல்லை, மணி 8 ஆயிடுச்சு. பாவம் அம்மாவும் தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு வாங்கி கொடுத்த கட்டில் வந்துட்டு படுத்து தூங்கிட்டான். நிம்மதியாக தூக்கம் வந்துருச்சு நைட். அவளுக்கு நேரமாகவே தூங்கிட்டான். நான் தூங்குறதுக்கு தான் மணி ஒரு 1 மணி 2 மணி ஆயிடுச்சு. ஐயோ இது தெரிஞ்சால் திட்டுவா, 2 மணி வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு. ஓகே, அவள் கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கட்டும். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம போயிட்டு நம்ம சமையல் வேலையெல்லாம் பார்ப்போம். அவன் நேற்று என்ன கேட்டிருந்தான்னா, தக்காளி சாதம் வந்து செஞ்சுத்தா அப்படின்னு சொல்லியிருந்தா. தக்காளினா அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மாக்கிட்டையும் கிட்டத்தட்ட எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தே 3 மாதம் தான் ஆச்சு. என் அம்மாக்கிட்ட வந்துட்டு, அம்மா எனக்கு ஒரு தக்காளி சாப்பாடுமா, அம்மா தக்காளி சாம்பாருமா, அம்மா தக்காளி போட்டிருக்கீங்களாம்மா, ஒரு சேவை, அந்த சேவை உங்களுக்கு எப்படி சொல்கிறது, கிச்சடின்னு நினைக்கிறேன், அது செஞ்சால் கூட அம்மா தக்காளி போட்டு செஞ்சீங்களாம்மா, சட்னி வச்சா கூட அம்மா தக்காளி சட்னி அம்மா, எல்லாமே தக்காளி தக்காளின்னு கேட்டுது. என் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, மாதத்தில் ஒரு 20 தடவை தக்காளி செஞ்சுருவாங்க எங்களுக்கு வேண்டி. ஏதாவது செஞ்சாலுமே இன்னைக்கு தக்காளி போடல சாமி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தக்காளி மேலே அவ்வளோ ஒரு பிரியம் அம்மாவுக்கு. என்னாச்சுன்னு தெரியல. இன்றைக்கி தக்காளி சாதம் கேட்டிருந்தா, ஸோ நம்ம தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் நேரமாக இருந்துச்சு. எந்திரிக்கும் போது ப்ரெஸ் பண்ணிட்டு சாப்பிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், போய் சமைக்கலாம். பையன் சமைச்சா நல்லா இருக்குமா என்னன்னு தெரில, ஆனால் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கா. இன்றைக்கி பார்ப்போம் எப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், ஆல்ரெடி நேற்று வந்துட்டு அம்மா அந்த காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. இதில் கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி இருக்குது. ஆனால் எடுத்து பார்த்தா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு தக்காளி தான் இருக்குது. நம்ம தக்காளி சாதம் செய்கிறதுக்கு ஒரு தக்காளி போதுமா? போதாது. அதுவும் இது பெருசாக தான் இருக்குது, ஆனால் அது பத்தாது. அம்மும் கரெக்டாக இருக்கும், எல்லோரும் சாப்பிட்ற கரெக்டாக இருக்காதுல்ல. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ தக்காளி வாங்கிட்டு வர போகிறோம். அதுக்குன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அரிசி ஊற வச்சிட்டோம். அரிசி ஊற வச்சிட்டோம். எதுக்கு அப்படின்னா, ஊற வைக்காமல் வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி பருக்க பருக்கையாக வந்துடும் அரிசி. அதனால் அது நல்லா இருக்காது. சாப்பிடும்போது விதை விதையாக அது ஒவ்வொரு குழம்புக்கு நல்லாயிருக்கும், ஆனால் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குமான்னு தெரில. அதனால் வந்துட்டு அதை வந்து ஊற வச்சுட்டோம். ஊற வச்சுட்டு அப்படியே சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பாத்திரம் வேறு கழுவ வேண்டியது இருக்குது கொஞ்சம், அதையும் கழுவணும். துணி வேறு 2-3 நாள் ஆச்சு நாங்கள் துவைச்சி வச்சு, அதுவும் துவைக்கல, சாரி அலசலை. ஏன்னா அது வச்சோடனே நான் ஊருக்கு போயிட்டேன். அப்புறம் நியூ இயர் வந்துருச்சு, இன்றைக்கி அலசணும். இவன் வேறு ஒருத்தன், இந்த குட்டி பையன் கால் கடியில் நின்றுட்டு நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறான். வர்றான், ஹாய் சொல்கிறான் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு.
Torture பண்ணிட்டான் அவன் போட்டு, காலை சுற்றி சுற்றி வராது, கடிச்சு வைக்கிறது, இப்படியே பண்ணிட்டு இருக்கான். சரி வாங்க நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு தக்காளி வந்து வாங்கிட்டு வந்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், துணியெலாம் வந்து நாங்கள் காய போட்டிருக்கு, அதெல்லாம் இன்னும் எடுக்கவே இல்லை. இதெல்லாம் ரெண்டு 3 நாள் கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் காய போட்டு அங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அது ஃபுல்லாமே நம்ம துணி தான். அதெல்லாம் எடுத்து நீங்கள் மடித்து வச்சுட்டு சமைச்சிட்டு எல்லா வேலையும் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். காய்ஸ் தக்காளி வந்து வாங்கியாச்சு. அங்கே ஜாக்கி வேறு அங்கேயே நின்றுட்டுருக்கான். நைட்லாம் எடுக்கவே இல்லை. ஜாக்கி யாருன்னு கேட்டிங்களா, நம்ம டாமினா தான். அவனுக்கு ஜாக்கின்னு பேர் வச்சிட்டோம், முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன். நான் வேறு நைட்டு ஃபுல்லாக அங்கேயே நிப்பாட்டிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா தூக்கத்தில் வந்து படுத்ததுனால ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டு வந்து அப்படியே தூங்கிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு வந்து அவனை போய் எடுத்துகிட்டு வர முடியல நம்மளால். பாவம் அங்கேயே நின்றான் குளிரில். ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் பண்ணுவான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம வந்து தக்காளி வாங்கிட்டு வந்துட்டோம். இனி வந்து இதெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு அப்புறமா வீடியோ போடுறேன். ஏன்னா அரி அரி என்னாலேயே ஒரு கையில வீடியோ பிடிச்சிட்டு ஒரு கையில் அறிய முடியாது. நான் அரிஞ்சு வச்சுட்டு அப்புறமா வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். காய்ஸ் பொருள்லாம் வாங்கிட்டு வந்த கேப்பில் மேடம் எந்திரிச்சிட்டாங்க. இப்போ தான் எந்திரிச்சியா? ஆ பரவாயில்லையா? பரவாயில்ல, ஃபீவர் குறைஞ்சிருச்சு. டேப்லெட் போட்டால் நைட்டு ஊர்லாம் அப்படி வெளுத்துருப்பேன். என்ன டேப்லெட் போட்டா ஓகே. சாமி தக்காளி சாதம், ஆ தக்காளி தானே கேட்டேன் இது நைட்டு. ஓகே, இன்னைக்கு அம்முக்கு ரெடியாகிற தக்காளி சாப்பாடு நம்ம சமைக்க போகிறோம். ம் சாப்பிடவே இல்லை, நல்லா இருக்கும்ல? நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லு. காய்ச்சலில் வந்து வாயெல்லாம் ஒரு மாதிரி இதாக இருக்கும், டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். நேற்று நைட்டு ரசமும் குழம்பும் சாப்பிட்டு பிடிக்கலடா, நல்லா சாப்பிட்டு இருக்கு அப்படின்னு இருந்தா நீ தக்காளி சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. என்னது? ஓகே, இதாங்க கட்டில் மேடமுக்கு செட் ஆயிடுச்சு. அப்படியே ஜாலியாக செட் ஆயிடுச்சு, நல்லா இருக்கு. ஆனால் என்னென்னா அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் மட்டும் நாங்கள் ஃபஸ்ட்டே இங்கே ஃபிட் பண்ணதுனால அந்த கட்டில் வந்து பாதி மறைச்சிடுச்சு. நான் அதை எடுத்து இங்கே வேறு ஃபிட் பண்ணணும், அதுதான் இன்றைக்கி வேலை. சரி ஓகே வாங்க, அம்மனி எஸ்டர்டே நம்ம சமைச்சிட்டு வரேன். ஓகே வாங்க நம்ம வீடியோ போகலாம். காய்ஸ் தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சாச்சு. தக்காளி சாப்பாட்டுக்கு தேவை தக்காளி வெங்காயம். வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டால் அந்த டேஸ்ட் வந்து நல்லா வரும். உங்கள் ஒய்ஃப் இல்லை உங்கள் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லைனா நீங்கள் இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்ப் கிடையாது இது, இது வந்து கடமை. எல்லாத்தோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கும் இது வந்து ஒரு கடமை. நம்ம கூட இருக்கவங்க வந்து முடியாமல் இருக்க நிலமையில நம்ம தான் கூட இருந்து பார்த்துக்கணும். இப்போ ஏன்னா உடம்பு சரியில்லைன்னா ஃபுல் வேலையுமே அம்மு தான் பார்ப்பா. நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் இந்த மேரேஜ் முடிஞ்ச கையோட எனக்கு இந்த கால் வலி வந்தது, ஹாஸ்பிட்டல் போனது, முடியாமல் படுத்துட்டு இருந்தது, எல்லா வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா அவள் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருப்பேன் எனக்கு. ஒரு எப்படி சொல்கிறேன்னா கூடவே என்னை தூக்கிட்டு என் வெயிட்லாம் அவன் தாங்குறானான்னு எனக்கு ஒரு இதாக இருக்கும். அப்போல்லாம் அவ ரொம்ப வெயிட் கம்மியாக இருந்தான்.
அப்போ எப்படின்னா, என்னை தூக்கிட்டு, என்னை இழுத்து பிடிச்சிட்டு, என் கையெடுத்து ஷோல்டர் மேலே போட்டு என்னை தாங்கி நடந்து கூப்பிட்டு போகிறேன்னு எனக்கு ஒரு இதாக இருக்கும். இந்த டைமில் நம்ம அவளுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா எப்படி? பாவம் படுத்துட்டு வேறு இருக்கா டயர்டில். சரி, நம்ம சமைச்சு முடிச்சிருவோம். இப்போ தான் நம்ம இதெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம். நான் சமைச்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன். ஏன் அப்படி சமைக்கிறதை காமிக்க முடியாது அப்படின்னா, நம்ம வந்து கிச்சன் ஒன்றும் கட்டல. நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், கிச்சன் ரெடி ஆகலை. ஸோ அந்த கிச்சனுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது. லைட்டிங் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ரொம்பவே பழைய ஒரு ரூம் தான், அதனால் எடுக்க முடியாது. சமைச்சு முடிச்சுட்டு அவள் டேஸ்ட் பண்ணும்போது நான் காமிக்கிறேன். முடிஞ்சால் எப்படி சமைக்கிறேன் அப்படிங்கிறத வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வீடியோவாக கிளிப்பாக போடுறேன். அவ்வளோதான், வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கைஸ், இப்போ டைம் நிறையா இருக்குது, சாப்பாடு வச்சு விட்டாச்சு. ஸோ நம்ம சும்மா இருக்க கேப்பில் வந்து இதெல்லாம் எடுத்து போட்டுடலாம். அந்த துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அம்முவோட ட்ரெஸ் தான் பாதி என்ன இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடது இன்னும் இது பண்ணல, அலாசவே இல்லை. அதனால் எல்லாத்தையுமே எடுத்து இன்றைக்கி ஒரு வேலையாக முடிச்சிடலாம், வீட்டு வேலை. ஒருத்தங்க என்னென்னா ஹோம் ரொட்டீன் வீடியோ போட சொன்னீங்க, சாரி டே ரொட்டீன் வீடியோ. நீங்கள் வந்து டெய்லி என்ன பண்ணுறீங்க அதை வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை நாங்கள் போட்டோம் அப்படின்னா ஆக்சுவலாக எங்களுக்கு கமெண்ட் தான் பண்ணாங்க, இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. போட்டோம் அப்படின்னா அவங்கள பார்த்து பண்ணுறீங்களா இவங்கள பார்த்து பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. இந்த டே ரொட்டீனு, அப்புறம் வீட்டில் என்ன பண்ணுறோம், வீட்டு வேலை செய்கிறது, இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக எல்லாமே பண்ணுறது. சும்மா எப்படி சொல்கிறதுனா, ஒவ்வொருத்தங்க வந்து லூஸ் மாதிரி இருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளவோ வந்துட்டு மெச்சூர்டாக இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். எல்லாத்தையும் நான் பாராட்டுவேன். ஏன் அப்படின்னா, ஒன் செகண்ட் ஹெட்ஸ் ஆஃப் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபரில் யார்ட்டையும் இப்போ இந்த மாதிரிலாம் பேசுறது இல்லை, தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணுறது இல்லை. நம்மளுக்கு உண்மையாக இருக்காங்கன்னா நம்மளுக்கு மட்டும் உண்மையாக இருந்துட்டு போயிடுறாங்க. அதர்வைஸ் நான் யார் யாருன்னு சொல்ல, அதர்வைஸ் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா, லூஸ் மாதிரி வந்து ப்ரமோஷன் பண்ணுறதுக்கெலாம் வந்து என்ன இவங்களை பார்த்து பண்ணுறீங்களா அவங்கள பார்த்து பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. பேக்கு மாதிரி எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ப்ரமோஷனுங்கிறது வந்துட்டு அந்த கண்டென்ட்லாம் வந்து அவங்க கொடுக்குறது, ப்ரமோஷன்ஸ் கொடுக்குறவங்க கொடுக்குறது. அதை கூடவுமா வந்து காப்பி அடிச்சு பண்ணுறீங்களான்னு கேட்பீங்க. முதல்ல யார் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறாங்கன்னு பாருங்கள், டைமிங் நோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் யூடியூபருக்கு வந்து நீங்கள் உண்மையாக இருங்க. உண்மையாக இருந்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் கேளுங்க, யாரை பார்த்து யார் பண்ணுறாங்க அப்படின்னு. எதுக்கு தேவையில்லாமல் நம்மக்கிட்ட வந்து பண்ணணும் சொல்லி எதுவும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள பிரச்சனையாக நான் விரும்பலை. நான் போய் துணி மடிக்கிறேன். வாங்க போகலாம். கைஸ், நான் துணி எடுத்து வந்து போட்டேன். அவன் என்ன பண்ணிட்டான்னா, நான் மடிச்சு வைக்கிறேன் நீ பேசாம அப்படின்னு சொல்லிட்டா. ஏன்னா எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளே மடிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டா. பரவாயில்ல, துணி கம்மியாக இருந்ததுனால நான் விட்டேன். மடிக்க முடியுமில்ல சாமி, அது பரவாயில்லையா? அப்போது உட்கார முடியுதா? உட்கார முடியுதா?
முடியுது, வாய்ஸ் தான் வர முடியுது.
சாஞ்சு உட்காந்துக்கோ.
வாய்ஸ் வாய்ஸ்
அதுதான் நீ சாஞ்சு உட்காந்து பண்ணு. சாப்பாடு போடு, சாப்பாடு செஞ்சு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். சாப்பிட்டு நைட்டு மாதிரி 4 டேப்லெட் முழுங்குனீங்கன்னா சரியாக போயிடும்.
நைட்டு மட்டும் தானா?
ஆ, காலையில் இருக்குது, மத்தியானம் இருக்குது, மொத்தமாக 6 நாளைக்கு கொடுத்துருக்காங்க டேப்லெட்டு.
6 நாளைக்கு.
ஆமாம், நேற்று அந்த சிஸ்டர் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு இருக்க ஃபீவருக்கு ட்ரிப்ஸ் தான் போடணும்.
எவ்வளோ ஃபீவரு?
102. எனக்கு எப்படி சொல்கிறது, கையை பிடிச்சி போகும்போது எனக்கு அனல் அடிக்குது ஒரு மாதிரி, அந்த அளவுக்கு ஹீட்டு. இங்கே வேறு இப்போ கூட கண்ணில் தண்ணி வருது, சொன்னாலே கண்ணில் தண்ணி வருது எனக்கு. அதான் சரி மடிச்சு ஏன் நான் போய் சமைச்சிட்டு வந்துடுறேன். தக்கா
இது பேர் என்ன? பிபியா?
பிபி செக் பண்ணுறது.
அது எவ்வளோ இருந்துச்சு?
அது நான் பார்க்கலையே சரியா. 56 நம்ம இல்லை இல்லை, அது மைனஸ் ஆகும்.
நான் 88ல பார்த்தேன்.
56 நம்ம இருந்துச்சு. அதெல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. டெம்பரேச்சர் தான் ஹையாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
எதனாலன்னு கேட்டியா?
ஆ, நைட்டு குளிரில் வந்ததுனால, பைக் ட்ராவல் பண்ணதுனால.
எதனாலன்னு கேட்டியா? சொன்னாங்களா?
பஸ்ஸில் போக இனிமேல் எங்கே போனாலும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல சீசனு.
ஆனால் இப்போ என்ன ஃபன்னுனா, அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து கூட யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இருக்காங்க, இவனே சொல்லிட்டான். நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவனே சொல்லிட்டான்.
நான் இருக்கேன்.
சொன்னதுக்கப்புறம் அவங்கள சமைக்க விடாதீங்க, நீங்கள் தான் சமைக்கணும் அப்படின்னாங்க. பக்கத்தில் இருக்க நர்ஸு ரெகுலராக அவங்க தாங்க சமைக்கிறாங்க, அந்த பொண்ணு எங்கெங்க சமைக்குது?
எல்லாருமே கண்டுபிடிச்சி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வீடியோ பார்த்துட்டு.
வீடியோவில் பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க போல், எப்படி பார்த்தாலும் இந்த பையன் தான் சமைக்க போகிறான், இன்னைக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு மட்டும் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, நான் அது ஒன்று ரெண்டு வீடியோவில் தெரியும். அம்மா சமைப்பா, சமைச்சு அம்மாட்ட நல்ல பேர்லாம் வாங்கியிருக்கா, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆ, இன்னொரு நாள் மறுபடியும் அதே மாதிரி சமைச்சு கொடு சரியா? உடம்பு ரெடி ஆனோடனே பத்து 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 உடம்பு ரெடி ஆனோடனே ஃபஸ்ட்டு சமையல் அம்மு தான். ம், என்ன செஞ்சு தருவ எங்களுக்காக?
தக்காளி சோறு.
தூ, அப்பயும் பார்த்தீங்களா தக்காளி சோறு. நான் சொன்னேன்ல அந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், இவன் வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. தக்காளி சோறு
அது என்னோட ஃபேவரட்.
உன்னோட ஃபேவரட்டு. ஆ சரி ஓகே, துணி மடிச்சுட்டு நான் போய் தக்காளி தாளிச்சிட்டு வந்துடுறேன். ம், இங்கே
பாய்.
ஏ பாய்னா வீடியோ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க போகிறாங்கடி, நான் போயிட்டு வந்துடுறேன். நான் உனக்கு பாய் சொன்னேன்.
Okay bye.
ம் காய்ஸ், நான் என்னோடய வேலையை முடிச்சிட்டேன், சமைச்சு முடிச்சிட்டேன். அம்மா வந்துட்டு மடித்து வச்சுட்டா, நீ எடுத்து உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சலாம் அம்மு.
ம்
சரிங்க, வச்சுட்டு வந்து வீடியோ பேசுகிறேன். காய்ஸ், ட்ரெஸ்லாம் எடுத்து உள்ளே வச்சாச்சு. வந்து மேடம் வந்து பெட்டு க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. ரெடி ஆகிட்டா
கொஞ்சம்.
ஓரளவுக்கு? இப்படியே ஒரு 4-5 வேலை செஞ்சேன் அப்படின்னா சரியாக போயிடும் சீக்கிரமாக.
ம்
இவ்வளோதான் பெட்டு வந்து அவ்வளோதான். என்னோடய டிஷர்ட்டா ஆமாம், கசகசன்னு இருக்குடி 2 டிஷர்ட் போட்டு, அதனால இது பண்ணிட்டேன்.
இந்த ட்ரெஸ்ஸை போடு.
நெக்ஸ்ட் என்ன வேலை இருக்குது?
ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு வீடு துடைக்கணும்.
துடைக்கணுமா? ஏய் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் துடைச்சோம்.
பரவாயில்ல, துடைக்கலாம்.
சரி ஓகே. ம் thank you thank you. இந்த கவரில்
வலிடா இரு.
நம்மளை கவர் எடுத்து
இப்போ என்ன வலிக்கு போறானா? இன்னும் நான் கீழே காட்டலை, சிரிக்கவும் முடியல.
ஏய் இதில் எப்படி வலிக்கிறது?
வலி
இவங்க ரெண்டு பேர்த்த வீட்டுக்குள்ளே விட்டது தப்பாக போச்சு. ம்
பேண்டு பேண்டு வச்சிட்றானுங்க.
சரி
என்ன மொட்லி வருது?
ஆமாம் ஆமாம், அந்த கவர் விட்டு அப்படி தான் வரும். இது இது பண்ண முடியல, அது தொடச்சு தான் எடுக்கணும்.
நீ தான் துடைக்கிற.
வீட்டுக்குள்ளே விட்டு பழக்கிறது நீ, பேண்டா துடைக்கிறது நானா? இப்பயும் மாதிரி எங்கே தூங்கிட்டு இருக்கானோ அவன்.
அரிசி டப்பா பக்கத்தில். இதுக்குள்ள என்ன இருக்கு?
அதுக்குள்ள என் மாமா மேகி.
இதுக்குள்ளதான் இருக்கா?
ஆமாம்
ஐயோ, அதை காணோம் காணோன்னு தேடி ஒரு வழி ஆயிட்டேன் நான்.
ஆமாம், தவாடி தவாடி என்ன பண்ணீங்க? சரி வெயிட் பண்ணுறேன்.
சரி,
கைஸ் சாப்பாடு ஆயிடுச்சு. சாப்பாடாகி ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அம்மா குப்பையை நோண்டிட்டு இருக்கான்.
யார் அவன் என்ன பண்ணிட்டு போகிறான்?
ஏய் சாப்பிட போறான் சாணி பத்து.
ஏ அவன் இப்போ தான் தயிர் சாப்பாடு சாப்பிட்டான், நமக்கு முன்னாடி சாப்பிட்டான்.
என்னமோ பண்றான்டா, அந்த பண்ணை சாப்பிட்றான்டா பாவம்.
ஸோ
ஏய்
நைட்டு கொடுக்கும்போது சாப்பிடாம
எள்ளு வேணான்னு ஒல்ல நக்கணானாமா. பா
வா இந்த பக்கம். சரி கைஸ், நம்ம அம்மு கேட்ட தக்காளி சாப்பாடு குக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே என்னாச்சு?
ஒன்றுமே இல்லை,
இதில் ஒன்றுமே இல்லையா? இரு நான் சாப்பிட்டு பார்க்குறேன். வாய்க்கு அப்படி இருக்குது, காரமாக இருக்கு எனக்கு.
வேணாம்.
வேற என்ன வேணும்?
எப்படி பார்த்தாலும் எல்லாம் சப்புன்னு தான் இருக்கும்.
ஆமாம், என்ன சாப்பிட்டாலுமே சாப்பிட்டு தான் இருக்கும்.
அதாவது காசு கொடுத்து வாங்கி வேஸ்ட் பண்ணிட்டு.
ஆனால் எனக்கு காரமாக இருக்குது.
எனக்கு ஒன்றுமே தெரியல, ரொம்ப சப்புன்னு இருக்கு.
அப்போ நீ பெட்டராக ஃபீல் பண்ணணும். எனக்கு சத்தியமாக காரமாக இருக்குது. இந்தா,
ஆனால் இவன் செய்யற தக்காளி சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியுமா? செமையாக இருக்கும். எல்லாம்
அது நான் சொல்லக்கூடாது, நீ தான் சொல்லணும். நானே சொன்னேன்னா நல்லா இருக்காதுல்ல. சரி ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு. டேப்லெட் போடணும் சரியா?
ஊறுகாய் வச்சுக்கவா?
எடுத்துகிட்டு வா. எங்கே இருக்கு
வைக்கக்கூடாதோ?
தெரியலையே.
சரி வேணாம், விட்டு பரவாயில்ல.
உடம்பு சரியில்லாதப்ப அப்படி தான் இருக்கும், சப்புன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் எல்லாமே.
அதுக்கு இப்படியா?
ஏன்னா நேற்று குருமிளகு சீரகம் அது இதுன்னு போட்ட ரசமே சப்புன்னு தான் இருந்துச்சுன்னு சொன்னேன் நீ.
எனக்கு எப்பவுமே உடம்பு சரியில்லைனா அப்படி சப்புன்னுலாம் இருக்காது, வாயெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ம்
ஊசி போட்டாலுமே இன்னைக்கு இது இந்த மாதிரி இப்போதான் இப்படி இருக்கு.
இந்தா நல்லா காரமாக நான் செஞ்சு எடுத்துட்டு வரட்டுமா? Spicy noodles, Jolo chips.
மாங்காய் சாப்பிடவா? ம்.
Jolo chips சாப்பிட்றியா? வாங்கி தரட்டுமா? சரி, ஓகே கைஸ், நீங்கள் அவ்வளோதான் வீடியோ. சமைச்சு முடிச்சாச்சு. அவளும் முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சுட்டா.
டேப்லெட் போட்டு படுத்துருவேன்.
புரியல.
டேப்லெட் போட்டு படுத்துருவேன்.
தூங்கு தூங்கு, நல்லா தூங்கு, தூங்கி எழுந்திரிச்சு.
2 days வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நல்லா தூங்கி எழுந்திருக்கணும்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிய போகுது. நானும் அப்படியே லைட்டாக சாப்பிட்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்கே பார்த்து சொல்கிறியா? அப்போ பண்ணுவாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸில் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye guys.